YouTube channel. நம்ம வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ப பிரியா யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கூனிறால் தொக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னோடய ஸ்டைலில் கூனிறால் தொக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கூனிறால் தொக்குக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். வெங்காயம், மல்லி இலை, தக்காளி, பூண்டு, மிளகாய், வத்தத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லி வத் வத்தத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், கொஞ்சோண்டு மஞ்சள், பல்லாரி எவ்வளோ எத்தனை பல்லாரினா மூணு பல்லாரி, ரெண்டு தக்காளி, நாலு மிளகாய், ஒரு முழு பூண்டு வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய், நம்ம மிளகாய் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வெங்காயம் போட்டுக்கலாம். கூனிறாலுக்கு உப்பு போட்டிருக்க மாட்டாங்க, ஆனால் நம்ம கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு கிளறி விடுங்க. இப்போ நம்ம மூடி வச்சு கிளறிக்கலாம். நான் உங்ககிட்ட கூனிறாலை காட்டலை, இதுதான் கூனிறால். எட்டு நேரம் அலசிக்கோங்க, அப்போ தான் இதில் உள்ள மண்ணெலாம் போகும். நல்லா அலசிக்கோங்க. இதிலே கிளறி விட்டுட்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு கிளறிக்கோங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு கிளறிக்கோங்க. போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறுங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறுங்க. நான் ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன், அதனால் உங்கள் தேவைக்கு தக்க மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
கூனி இறால் தொக்கு ரெடி ஆயிட்டு. கூனி இறால் தொக்கு ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.